நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு America கண்டனம் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் அங்குள்ள ஈரான் தூதரகம் சேதமடைந்தது. இரண்டு தூதரக அதிகாரிகள் உட்பட ஏழு வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை அடுத்து எந்நேரமும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்று பதற்றம் நிலவி வந்தது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்பதால் மறு உத்தரவு வரும் வரை இந்தியர்கள் இஸ்ரேல் ஈரான் சுற்றுலா செல்வதை தவிர்க்குமாறு இந்திய வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அங்குள்ள இந்தியர்கள் உடனடியாக இந்திய தூதரகங்களை தொடர்பு கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை ஈரான் தொடங்கியுள்ளது. இஸ்ரேலை நோக்கி ஏராளமான ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளது. ஜெருசலேம் நகரின் சில இடங்களில் பயங்கர சத்தங்கள் கேட்டதாக இஸ்ரேல் தரப்பு தெரிவித்துள்ளது. ஈரானின் இந்த தாக்குதலுக்கு இங்கிலாந்து, பிரான்ஸ், America உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. அதேபோல தாக்குதலை நிறுத்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரோஸ் ஈரானுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இஸ்ரேல் மீதான தாக்குதல் விவகாரத்தில் America தலையிடாமல் விலகி இருக்க வேண்டும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது.